உண்மையிலே
எத்தனை சைட் பிஸ்னஸ்
இல்ல,
அது தேனிக்காரங்கன்னு சொல்ல வேணும். ஆமாம், மேலே வந்து வெயில் அடிக்க ஆரம்பிச்சிச்சு.
சில்லி ஃபிளேக்ஸ் தான் தெரியும் போது பயங்கரமா மழை பெய்யுது. இறங்கிவா, பயங்கரமா காத்தடிக்குது.
பசங்க ஃபன் பண்றாங்களா? சித்திர என்ன
இங்கன்னு பேசினா மலையாளமா?
அடி பிடிச்சி போடுவது பார்த்துக்கோ. இந்தா பத்திரமா வச்சுக்கோ.
ம்,
டிக்கெட்டு இருந்தால் தான் அலோவ் பண்ணுவாங்க. ஒரு டிக்கெட்டு 25 ரூபா. நான் வரும்போது எவ்வளோ டிக்கெட்டு விலை இருந்ததோ அதே 25 ரூபா தான். மேட்ரு இப்போ ஸ்டெப்ஸு.
ரொம்ப ஸ்டெப்ஸா?
ஆமாம்,
என்னப்பா சொல்ற?
உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
என்னப்பா சொல்கிறா?
இப்படி திரும்பணும்னு வந்துடும்.
இப்படி திரும்பணும், எப்படி இப்படி திரும்பணும் வா?
இல்ல, அவரு கேட்டிருக்காரு, நான் வந்து ஜீப் போட்டு போறேன் வாரீங்களான்னு கூப்பிட்டுருக்காரு.
ஆமாம்,
நான் சிரிச்சுட்டேன். அப்படியே நான் வந்துட்டேன் உங்ககிட்ட.
அவர் பாவம் சைட் சீன் இதாக இருக்கு, பார்க்க வரீங்களான்னு கேட்டிருக்காரு. நீ வந்து திட்டாருன்ட்ட.
இல்ல, ஏதோ சிரிச்சுட்டே பேசுறாரு. சரி, நீங்க டிராவலர் அப்படின்னு கேட்டாரு. ஆமா, நான் டிராவலர் தான்
நானும் இந்த ஏரியால பார்த்தே கிடையாது.
Traveler.
அப்படின்ட்டு அதுதான் சொன்னாரு. சரி அப்படின்னு நானும் பதில் சொல்லாம சிரிச்சுக்கிட்டே வண்டி வண்டி ஆட்டிட்டு அப்படின்னு நகர்ந்துட்டேன்.
அப்படியே ஓடி வந்துட்டேன். ஏறுறதுதான் சீனே. நாங்கள் போகும்போது எல்லாம் கிடையாது. என் பின்னாடி வரியா?
ஏத்தத்திலையும் இறக்கத்திலையும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட 11 கிலோமீட்டர் ஆகி போச்சியா?
நம்ம ஊர்ல இந்த மாதிரிலாம் பிளேஸ் இல்லை. ப்ளஸ் நம்ம ஏதாவது ட்ரிப்பு போகணும்னா சும்மா வாட்டர் ஃபால் மட்டும் போயிட்டு இருந்துப்போம். குட்டி பசங்களாம் கூட்டிட்டு போக மாட்டோம். ஆனால் நான் இங்கே எல்லா இடத்துக்கும் வந்திருக்கேன் மேக்ஸிமம் கூட. அப்படின்ற எல்லா இடத்துலையுமே குட்டி பசங்க இருக்காங்க. இப்போ இருந்தே சின்ன பசங்களை வந்து ட்ரெயின் பண்ணுறாங்க பாருங்களேன்.
ஸோ அதனால தான் இந்த பசங்கெல்லாம் எவ்வளோ யங் பசங்க வந்திருக்காங்க. டீனேஜ் பசங்க தான் ஃபுல்லாக எல்லாரும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க.
ஆர்வமாக இருக்காங்க.
எல்லாத்துலேயுமே ஆர்வமாக இருக்காங்க அந்த டீனேஜ் பசங்க இங்கே.
ம்,
காரணம் சின்ன வயசுலேருந்தே அவங்க ட்ரெயின் பண்ணுறதுனால. நம்ம அவ்வளோ பிளேஸ், அவ்வளோ ஹைட்டு பிளேஸ் ஒன்றும் இல்லை, அவங்களும் கூட்டு போவோம்னு நினைக்கிறேன். வாய்ப்பே இல்லை. அவங்க கூட்டுமே எவ்வளோ அழகாக உட்காந்து ஃபோட்டோக்கு கை விரிச்சு காமிச்சிட்டு இருந்தாங்க இல்லையா? எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. இங்கேருந்து ஃபோனில் பார்த்த ஸ்டாச்சுவை
நேரில் பார்த்தாச்சு.
பக்கத்துல இருந்து பார்க்குறேன்.
ரொம்ப வருஷமா எனக்கு ஆசை இருந்தது இந்த இடத்துக்கு வர்றதுக்கு.
நான் சொன்ன மாதிரி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வரும்போது இங்கே வந்து எல்லாமே கன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் இருந்தது. பட் இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாகவே கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அது இல்லாமல் இங்கே பெஞ்சு, இந்த அந்த மண்டபம் மாதிரி அது நிறைய போட்டிருக்காங்க.
ஹாய் சலோ.
ஓ
எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நஜ சமையல்காரனாவே மாறிட்டானே.
காஃபி ஸ்பாட் எங்கேயும் ஃபேமஸா இருக்கே.
ஏன் அழகிலையில வந்து பயங்கர ஃபேமஸ்.
அவங்களும் எங்க போறாங்க?
எங்க தெரியல, அப்படியே போகிறாங்க, எங்கேயோ போகிறாங்க. நானும் போய் பார்த்துட்டு வரணுமா? நான் அந்த சைடு போனதில்லை. ஆக்சுவலி இது ஒரு அப்படி வழி இறங்குறது நீங்கள்
ஓகே ஓகே.
நான் போனதில்லை. நான் இதுலேருந்து வந்துட்டு இதில் ஏறுவேன், அங்கே நின்று ஃபோட்டோ எடுப்போம், போயிடுவோம். ஆக்சுவலி மேலே ஏறினா ஆக்சுவலி இங்கேருந்து வியூ தெரியும். இப்போ ஃபுல்லாக மிஸ்டாக இருக்குது, மறைச்சிருக்கு. இது ரோபோ சங்கர் மாதிரி போகிறேன். ரோபோ சங்கர்னா அங்கே நின்று ஆடிக்கிட்டே போவார். நீ ரோபோ மாதிரி போகிற. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ மேலே வரைக்கும் வந்துட்டோம்.
வந்துட்டு நம்ம என்ட்ரன்ஸ் வரும்போதே ராமனோட போட்டோ இருந்துச்சு. நம்ம அங்க வச்சிருக்க மாதிரி ராமனோட போட்டோ இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்,
பார்த்தோன்னு நான் கேட்டேன், எதுக்கு ராமனோட போட்டோ இருக்கு, எதுக்கு கேரளாக்குள்ள நம்ம ராமனோட போட்டோ வரணும், ஒரு சம்மந்தமே இல்லாமன்னு சொல்லி நமக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு. மேலே வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஹிஸ்ட்ரி தெரியுதுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஓகே இது ஒரு ரீசன்னால தான் இந்த பிளேஸ் வந்து வச்சிருக்காங்க. ப்ளஸ் நேமும் வந்து அதுக்கு சம்மந்தப்பட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு நமக்கு ஒரு நாலேஜே வந்து.
ஏற்ற மாதிரி
ஸோ எதுக்கு அப்படி சொல்றாங்க அப்படின்னா, ராமனோட ஒய்ஃப் சீதை இருக்காங்க, ராவணன், ஆமா, சீதையை கடத்தி போனதுனால ராவணன் எங்க இருக்கான்னு தேடி வந்த இடம் தான்.
ராவணன் வந்து கடத்திட்டு போனதுனால ஆ
ஸோ தேடி வந்த போது இந்த இடத்துல வந்து நுனிக்காலை வச்சு நின்னாராம்.
ஓ
ஸோ அதனாலதான் ராமன் கால் வைத்த நிலம் Ramakalmedu அப்படின்னு சொல்லி, Ramakalmedu, அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஓ Ramakkal Ramakkal மேடுன்றது.
ஸோ இந்த இடத்த இன்னும் சிறப்பிக்கிறதுக்காண்டி இந்த ஸ்டாச்சு எதுக்கு அப்படின்னா, கேரளாவையும் தமிழ்நாடோட கலாச்சாரம் ஓல்டு சங்ககால கலாச்சாரத்தை மையமா வச்சு உண்டாக்குன கல்லு தான் இது.
அப்போ இது
இது என்னன்னா கொரவன் கொரத்தி அந்த அவங்களோட குழந்தை, அத ஒரு ஸ்டாச்சு.
குழந்தை.
அந்த ராமன்கல் மேடுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இந்த பிளேஸை வந்து சிறப்பிக்கிறதுக்காக அந்த கலாச்சாரத்தை
ஓ, ஆக்சுவலி தமிழ்நாடு கேரளா வந்து ஃப்ரெண்ட்ஷிப் ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறதுக்காக
மெயின்டைன் பண்றதுக்காண்டி மையமா வச்சு உண்டாக்குனது தான் இந்த ஸ்டாச்சு.
ஸ்டாச்சு.
ஸோ அதுதான் இந்த இடத்தோட சிறப்பு.
ஆனால் எங்களுக்கு வந்து அப்போ இந்த ஸ்டோரிலாம் தெரியாது.
தெரியாது
இதுக்கு தான் ஒரு ஆள் படிச்ச ஆள் வேணுன்றது.
அப்படியே
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
நான் ஆச்சரிய நான் அந்த நீங்க நம்ம பார்க்கும்போது இந்த ஸ்டாச்சு போது எதுக்கு இந்த லேடி இந்த ஜென்னு உட்காந்துருக்காங்க, என்ன கதையா இருக்கு எனக்கு ஒரே கன்ஃபியூஷன். இங்க வந்து பார்த்ததுக்கப்புறம் பக்கத்துல பார்க்கும்போது அந்த லேடி வந்து அந்த குழந்தைக்கு வந்து ஃபீட் பண்ற மாதிரி பண்றாங்க. அந்த அந்த மென்னு வந்து கையில சேவல் வச்சிருக்காரு.
ஆள் வந்து
என்னடா இது என்ன கதையா இருக்குன்னு ஒரே மண்டை குழப்பம். அப்புறமா தான் சரி ஓகே வந்து நல்லா உட்காந்து தீர விசாரிச்சதுக்கு அப்புறம் நமக்கு இந்த ஒரு கதை வந்து கிடைச்சது.
ஆக்சுவலாக ஒருத்தர் ஒரு கேரளா ஆளுங்க வந்து பேசிட்டு இருந்தாங்க.
பேசிட்டு இருந்தாங்க
அதுல இருந்து எங்களுக்கு இந்த ஸ்டோரி கிடைச்சது.
தமிழ் ஆளுங்க நமக்கே இந்த ஒரு கதை கேரளாக்குள்ள இப்படி நமக்கான ஒரு இடம் இருக்குன்னு நமக்கு இப்பதான் தெரியுது. அவங்க எல்லாம் இப்படி வந்து பாக்குறாங்க எப்படி பாக்கலாம்.
இல்லப்பா ஆக்சுவலாக அப்படி கிடையாது. அதான் அப்படி கிடையாது. முன்னாடி வந்து ஏன்னா நமக்குன்னு ஒரு இடம் இல்லை. முன்னாடி தமிழ் ஆட்கள் எல்லாமே இருந்த இடங்கள் தான் எல்லாமே. தமிழ் மலையாளிஸ் எல்லாமே அங்கே இருந்தது தான். இப்போதான் வந்து மொழி வாரியா பிரிச்சுட்டாங்க.
பிரிஞ்சிடுச்சு. புரியுது புரியுது. பிரிஞ்சதுனால
பிரிஞ்சதுனால தான் நம்ம பிரிஞ்சிருக்கோம். மிச்சப்படி தமிழ் மலையாளம்
நீ நானு வேற இல்லடா, ரெண்டு பேரும் ஒத்த உசுருடா.
இலங்கையில தானே இருந்தாப்புல, தூக்கிட்டு போயிட்டாப்புல.
இவங்க தூக்கிட்டு போயிடுவாரு. இங்க இருந்து
இங்க இருந்தா என்ன சொல்லி அவருக்கு ராமனுக்கு?
ராமர்கிட்ட கேட்க போறோம்.
கேரளா எங்க இருக்கு, இலங்கை எங்க இருக்கு?
ஏ இங்க இருந்து நமக்கு இது தூத்துக்குடி இதெல்லாம் பக்கம், சரி ராமேஸ்வரம் பக்கம் தானே?
ராமேஸ்வரம் பக்கமா?
ஆமா, நான் 200-300 கிலோமீட்டர் வருமா?
தோ இங்க இருக்குடா அமெரிக்கா.
அப்படியா?
ராமர் கடவுள்ல ஒரு கால்ல அங்க
ஒரு கால்லே ராமேஸ்வரத்துல கால் வச்சுறாரு, இலங்கை கால் வச்சுறாரு. ஓ, அந்த நுனிக்கால் வச்ச இடம்.
அந்த நுனிக்கால் இடமே பாத்துக்கோ.
நுனிக்கால்
லூசுரா லூஸ் இல்லனே மென்டலு.
சரி ஓகே. ஸோ ஆக்சுவலாக நம்ம இதோட நம்ம vlog வந்து முடிச்சுப்போம்.
கொள்கிறோம்.
ஏன்னா ரீசன் வந்து என்னன்னா, இனியா குட்டியை வச்சு விட்டுட்டு வந்துட்டோம்.
ஆமா, காலையில இருந்து ஆமா எங்களை வந்து மிஸ் பண்ணிட்டு இருக்கா.
தமிழ் இனியால் வந்து
அவளோட நாங்க அவளை மிஸ் பண்ணிட்டு இருக்கோம்
சபா மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம். அதுவும் காலை விரிச்சு தூங்குறதுல என்ன காத்தோட்டம்.
ஆமா இருக்க எல்லா எந்த குழந்தைய பார்த்தாலும் இனியா என்ன பண்ணிட்டு இருப்பா, இனியா என்ன பண்ணிட்டு இருப்பா, அது பண்ணிட்டு இருப்பா, இது பண்ணிட்டு இருப்பான்னு ஒரே பேச்சுக்காட்டு தான்.
வந்து. ஆனா இனியா மாதிரி இருக்குல்ல, இனியா ஞாபகம் வருதுல்ல. ஆமா ஆமா ஆமா.
அதனால இதோட நம்ம முடிச்சுப்போம். ஏன்னா டைமும் ஆயிடுச்சு, இருட்டாயிடுச்சு ஆல்மோஸ்ட். ஸோ நம்ம இப்போ வந்து
ஃபுல்லா சுமார் தேனி வந்துட்டோம். ஸோ வந்து ஊருக்கு நேரம் வண்டி ஓட்டுற வண்டி தான்.
ஆமாம், இப்போ நம்ம வந்து ஆமாம் கம்பமேடு போயிட்டு கம்பமேட்லேருந்து தேனி பிடிச்சி தேனிலேருந்து அப்படியே சுற்றி தான் போக போகிறோம். ஆக்சுவலாக நடுவில் இன்னொரு பிளான் வச்சுருந்தோம், பட் அந்த பிளான் ட்ராப்பு.
என்ன ரீசன்னா இது வெதர் தான்.
வாட்டர் ஃபால்ஸு. ஆமாம், ப்ளஸ் இன்னும் நாங்களும் நினச்சி நல்லாவே நினச்சிட்டோம்.
இல்லைன்னா ஆக்சுவலாக வாட்டர் ஃபால் போகாமையே நாங்கள் ஃபுல்லாக நனைஞ்சிட்டோம். ஸோ ஹாப்பி ஹாப்பி தான், ஃபுல் ஜேர்னி ஹாப்பி இன்னைக்கு.
ஆமாம், எஸ், ஆமாம். so today ஆமாம் ஒன் டே ட்ரிப்பு நான் நல்லா போச்சு ஆக்சுவலாக.
Worth for today, worth.
ஆனால் இன்னும் நம்ம இந்த சைட் பார்த்தீங்கன்னா இன்னும் ட்ரெக்கிங் பண்ணி போகலாம். பட் அது வந்து நம்ம போக முடியல,
ஆக்சுவலாக ஏறும்போது ட்ரெக்கிங் மேலே போனவங்கலாம் தெரிஞ்சது, இப்போ தெரியவே இல்லை சுத்தமா.
இப்போ தெரியல, சுத்தமாக தெரியல.
ஸோ சேஃப்டி என்ன கேட்டால்
சேஃப்டி இல்லை, அதோட நம்ம வீட்டுக்கு போகணும்.
ஆமாம், வீட்டுக்கு போகணும்.
நம்ம போகும்போது இருட்டாயிடும் வேறு, ப்ளஸ் ட்ரைவ் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம இதோட ட்ரிப் முடிச்சுக்கலாம்.
ஆமாம், ஓகே,
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காமல் ஃபர்ஸ்ட் விளாக் பண்ண எங்களுக்கு விபி கப்பல்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணுங்கள்.
S, Bye bye.
So bye.